ம். இப்போ நாம் பார்க்குற மரம் வந்து மகிழ மரங்க. இந்த மகிழ மரம் தல விருட்சமாக இருக்குது.
சிவன் கோவிலில்
இது ஒரு ரொம்ப ரொம்ப வாசனை நிறைஞ்ச ம மரம். இந்த மரத்தோட பூவு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. எல்லா பூவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பொழுது தான் வாசனை தரும். ஆனால் இந்த மரத்தோட பூ மட்டும் காய காய நல்ல வாசனை கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மரம் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் வ வளர்த்துருக்குறோம். இதுக்கு வயசு அஞ்சு வயசு ஆகுது. இது வளர்த்த மூணு வருஷத்துலேருந்தே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. மார்ச் மாதத்துலேருந்து ஜூன் ஜூலை வரைக்கும் நல்லா பூக்கும். இதோட பழத்தை வந்து பறவைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடும். இந்த மரத்துக்கு நிறையா பேர் இருக்குங்க. பகுளம், பகுளா அப்படின்ற இதை சொல்கிறாங்க. இளஞ்சி அப்படின்னு கூட சொல்லுவாங்க இதை. ஆங்கிலத்தில் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மிமுசாப்ஸ் இலாங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தோட இலைகளை பாருங்க, நீண்டு ஓவல் ஷேப்பில் இருக்குது, நல்லா மொத்தமாக இருக்கும். நிறையா சின்ன சின்ன பிரான்ச்சஸாக இதில் வரும். அது அதனால தான் இது இடையில வந்துட்டு பறவைகள் அதிக அளவில் கூடு கட்டி வாழும். இந்த மரம் இப்போ பாருங்க எப்படி பூத்து குலுங்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட பூக்கள் வந்து மரத்துலேருந்து விழுகிறதே நமக்கு தெரியாது. அவ்வளவு மெதுவாக காற்றுல அசைந்து ஆடி கீழே மெதுவாக வந்து விழுகும். அப்படி விழுகிறதுனால தான் இந்த மகிழ மரம் அப்படியே மெதுவாக ஜென்ட்லி ஃபால்ஸ் தி பக்கூலா, பக்கூலான்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குது அப்படின்ட்டு ஒரு நாவல் கூட இதில் எழுதியிருக்காங்க. அவ்வளவு அருமையான பூ இது. மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் மன அமைதியையும் தரக்கூடிய மரம். இந்த மரம் இருந்துச்சுனாக்கா வீட்டில் அப்படியே ஒரு தெய்வீக வாசனை வந்துக்கிட்டு இருக்கும். சிவன் கோயில்களில் இதுதான் தலை விருட்சமாக இருக்குது. அப்புறம் நாம் பார்த்தோம்னா அந்த ஏரியாவே ரொம்ப சுகந்த சூழலாக கொடுக்கும். இந்த இந்த மரத்தோட இலை, பூ, காய், பழம், பட்டை எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது.
இலையை காய்ச்சி நாம் வந்து அந்த தண்ணியை வாய் கொப்பளிச்சோம் அப்படின்னு சொன்னாக்க பல்லு வலி, வாய் துர்நாற்றம், பல்லு ஈறு நோய்கள் எல்லாமே சரியாக போகுங்க.
இப்போ பூக்கள்ல இருந்துட்டு ஒரு விதமான பேஸ்ட் தயார் பண்ணி அதை வந்து மணப்பெண் அலங்காரத்துக்கு முகப்பூச்சா பயன்படுத்துகிறாங்க. குளியல் பொடியும் செய்கிறாங்க. அனைத்து விதமான சரும நோய்களுக்கும் இந்த பூவோட பொடி வந்து மருந்தாக பயன்படுது. அதோட கூட ஆண் பெண் இரு பாலாருக்குமே கூட மன வாழ்க்கையை சீர்படுத்துறதுக்கும் இந்த பூக்கள் நல்லா உபயோகமாக இருக்குது. இது ஒரு சிறந்த கிருமி நாசினிங்க. இந்த பூ பட்டையில் இருந்துட்டு பொட்டுலினிக் ஆசிட் அப்படின்னு ஒரு தைலம் எடுக்கிறாங்க. இது வந்து வைரஸ் நோய்களுக்கு எதிரியாக இருக்குது. இந்த கொரோனா காலத்தில் கூட இந்த மருந்தை வந்துட்டு ஆயுர்வேத அந்த மருத்துவத்தில் பயன்பட்டு வந்தாங்க. அடுத்து வந்து இந்த பூவை காய வச்சு பொடியாக்கி உறிஞ்சினோன்னா தலை பாரம், தலைவலி, இந்த தலையில் மூக்கில் தண்ணி வடிகிறது, இதெல்லாம் சரியாக போகுங்க. இப்போ பாருங்க, மரத்தில் இந்த காய் பழம் இருக்கிறதெல்லாம் நல்லா தெரியுது. இந்த மரத்துலேருந்து இப்போ நாங்கள் பூவை பறிச்சுக்கிட்டு வந்து இந்த பூவை கட்டி சாமிக்கு மாலையாக போடலான்னு இருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு கொத்து ஒடிச்சு வச்சுருக்கோம். அதுலேருந்து இந்த பூவு இந்த மாதிரி இருக்குது பாருங்க. பூவு இந்த சந்தன நிறத்தில் இருக்கும், ஆஃப் ஒயிட்டு, அடுத்து நட்சத்திர வடிவில் இருக்கும். பார்த்தாக்கா அருமையான இந்த அரும்பு மூக்குத்தி போடு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். அருமையான வாசனை. காய்களையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம், மொட்டுக்களையும் பார்க்கலாம், இலைகளும் எப்படி இருக்குது. இப்போ பறித்த பூவெல்லாம் வீட்டுக்கு உள்ளே கொண்டு வந்துட்டோங்க. கொண்டு வந்துட்டு இப்போ இதை வந்து ஒரு மாலையாக கோர்க்கலாம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது இந்த மகிழம்பூ மாலையை கோர்த்து நாங்கள்லாம் தலையில் வச்சுக்கிட்டே ஸ்கூலுக்கு போவோம். அதே ரொம்ப பெருமையாக இருக்கும் எங்களுக்கு. காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு சின்ன கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு கோயிலில் போய் மகிழம்பூ பொறுக்க போயிடுவோம். அதை கொண்டு வந்து வீட்டில் எங்கள் அம்மாட்ட கொடுத்தோன்னா அவங்க மாலையாக கோர்த்து எங்கள் தலையில் வச்சு விடுவாங்க. ஆனால் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு இப்படி ஒரு பூ இருக்குதா, இதை தலையில் வச்சுக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. கனகாமரத்தை கூட இந்த காலத்தில் பிள்ளைங்க தலையில் வைக்க மாட்டேங்கிறாங்க. இது பாருங்க, இப்படி இந்த பூவை நம்ம மாலையாக கட்டலாம். கோர்க்கணும், கட்ட முடியாது, கோர்க்கணும். காம்பு ரொம்ப சின்னது. இப்படி படிப்படியாக கோர்த்து நாம் வந்து சாமிக்கு மாலையாக போடலாம். ஒரு வாரத்துக்கு இந்த பூ வாசனை வீடே மணக்கும். அப்படியே பூ காய காய தான் ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்க, மாலையாக கட்டி முடிச்சிட்டோம். சாரி, மாலையாக கோர்த்து முடிச்சிட்டோம். எவ்வளோ பெரிய மாலை வந்திருக்கு பாருங்க. இதை அப்படியே வச்சு சிக்கு இல்லாமல் இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இப்போ பாருங்க, நாம் வந்து இதை விநாயகருக்கு மாலையாக போட போகிறோம். இப்போ பாருங்க, என்னோட கையை பாருங்க. இந்த பூவெல்லாம் எடுத்து மாலை கோர்க்கும் பொழுது பூவில் இருந்துட்டு அவ்வளோ தேனுங்க, அப்படியே தண்ணி மாதிரியே ஊத்துது. இது கோர்த்து முடிஞ்ச உடனே கையை பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை ஆயிடுச்சு. அவ்வளோ சர்க்கரை காஞ்ச உடனே அவ்வளோ சர்க்கரை ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, விநாயகருக்கு, பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு மாலையா போட்டிருக்கோம். எவ்வளவு அருமையா அழகா இருக்கு பாருங்க. மகிழ மரத்தின் காய்களையும் பழங்களையும் இங்கே நீங்க பார்க்கலாம். பாருங்க, காய்கள் வந்து பச்சை நிறத்துல இருக்குது. கொஞ்சம் பழுத்த பழம் இங்கே ஆரஞ்சு நிறத்துல இருக்கு, லைட் ஆரஞ்சு. நல்லா பழுத்த பழம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்க, ஆரஞ்சு கலரில் இருக்குது.
இந்த பழத்தை நம்ம வந்து சாப்பிட்லாம், நாமளே சாப்பிட்லாம். இந்த பழம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதனால தான் இந்த மரத்தில் வந்து பறவைகள் அதிக அளவில் கூடு கட்டியிருக்கும். நிறைய தேன் சிட்டுக்கள், குருவிகள் இதெல்லாம் வந்துட்டு இந்த மரத்தில் கூடு கட்டி இந்த பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே அது குஞ்சு பொரித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போவும் கூட எங்கள் மரத்தில் நிறையா கூடு இருக்குது. இது பாருங்கள், விதை எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு இந்த அனோனேசிய குடும்பத்தை சேர்ந்த மரம். அதாவது இந்த சீதாப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடும்பத்தை சேர்ந்தது இந்த பழம். இந்த விதையை போட்டு நாம் வந்து ஒரு புதுசாக ஒரு செடியை உண்டாக்கிடலாம், அதாவது மரத்தை உண்டாக்கிடலாம். இது விதை மூலம் நாம் வந்து இதை உற்பத்தி செய்ய முடியும். இது பாருங்க. ஆக இந்த மகிழ மரம் வந்து பல விதத்துலேயும் நமக்கு உபயோகப்படக்கூடிய மரமாக இருக்குது. அதோட கூட கடவுளுக்கு மாலையாக சாத்துறதுக்கும் ஸ்தல விருட்சமாகவும் இருக்கிறது. எல்லாத்தையும் விட இதை இதன் வாசனை வந்து மக்களுக்கு மனதுக்கு ஒரு அமைதியும் மகிழ்ச்சியும் தரக்கூடியதாக இருக்கிறதுனால இந்த மகிழ மரத்தை வளர்த்து எல்லாரும் பயன்பெறலாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.